நோன்பு வைக்க முடியாதவர்கள் துவா செய்வதன் மூலமோ திக்ரு செய்வதன் மூலமோ நோன்புடைய பலன் அவர்களுக்கு கிடைக்குமா என்று கேட்கிறாங்க உண்மையிலேயே நோன்பு வைக்க முடியவில்லையே என்ற கவலையில் இருக்கக்கூடிய சகோதரையர் கேள்வியாக இருக்க வேண்டும் நோன்பை பொறுத்தவரைக்கும் நோன்பு வைக்க முடியாத நிலையில் உள்ளவர்கள் என்றைக்குமே நோன்பு வைக்க முடியாது என்கின்ற நிலையில் உள்ளவர்களுக்கு கதா இல்லை அவர்கள் அதுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும் சித்தியா கொடுக்க வேண்டும் ஒரு நோன்புக்கு ஒரு ஏழை என்ற அடிப்படையில் அவர்கள் உணவு கொடுக்க வேண்டும் அதே நேரம் அவர்களுக்கு அந்த கவலை இருக்கிறதே தங்களால் நோன்பு பிடிக்க முடியவில்லையே என்கின்ற எண்ண இருப்பதோடு இரவிலே அவர்கள் நின்று வணங்க முடிந்தால் அவர்கள் தொல முடிந்தால் அவைகளை செய்வதும் நிச்சயமாக அவர்களுக்கு நோன்புடைய சிறப்புகளையும் பலனையும் கொண்டு வந்து சேர்க்கும் நோன்பு அவர்கள் பகலில் பிடிக்கவில்லை என்பதற்காக இரவில் தொழாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை இரவில் வந்து லயலத்துல் கதிரை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முயற்சி எடுக்காமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை குரானை ஓதலாம் தான தர்மங்கள் ரசூல்லாய் சலாஹ் அலுவலாம் ரமதானுடைய காலத்தில் தான தர்மங்களிலே வீசுகின்ற காற்றை விட வேகமாக இருப்பார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம் பித்ராவை கொடுப்பது இது போன்ற பல விஷயங்கள் என்ன செய்கின்ற அவைகளை செய்வதன் மூலம் நிச்சயமாக அவர்களுக்கு ரமதானுடைய முழு பலனும் அவர்களுக்கு கிடைக்கும் அவர்கள் பகலிலே நோன்பு பிடிக்க முடியாமல் போனது அவர்களாக அது ஒரு இயலாமையில் அப்படி நடக்கிறது அதனால அவர்களுக்கு பரிகாரத்தை இஸ்லாம் சொல்கிறது எனவே நோன்புடைய சிறப்பை முழுமையாக நோயாளியாக இருக்கக்கூடியவரும் பெற்றுக்கொள்ள முடியும் அவர் அதில் அவரால் முடிந்த அமல்களை செய்வாராக இருந்தார்